1972ஆம் ஆண்டு வெளிவந்த சிறந்த 5 தமிழ் திரைப்படங்கள் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த லிஸ்ட்ல ஐந்தாவது இடத்துல சீர்காழி கோவிந்தராஜன், ஏவிஎம் ராஜன், டிஆர் மகாலிங்கம் மற்றும் பலர் நடித்த அகத்தியர்.
உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்வில்லா நிலை வேண்டும்.
நான்காவது இடத்துல மக்கள் திலகம் எம்ஜிஆர், ஜெயலலிதா மற்றும் பலர் நடித்த ராமன் தேடிய சீதை.
நல்லது கண்ணே, கனவு கனிந்தது, நன்றி உனக்கு உறவில்.
இந்த லிஸ்ட்ல மூன்றாவது இடத்துல மக்கள் திலகம் எம்ஜிஆர், கேஆர் விஜயா மற்றும் பலர் நடித்த நல்ல நேரம்.
ஓடி ஓடி உழைக்கணும், ஊருக்கெல்லாம் கொடுக்கணும்.
இரண்டாவது இடத்துல நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், ஜெயலலிதா மற்றும் பலர் நடித்த வெள்ளி விழாவை கண்ட சூப்பர் ஹிட் படமான பட்டிக்காடா பட்டணமா.
அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு, என் நெஞ்சு குலுங்குதடி.
இந்த லிஸ்ட்ல முதல் இடத்துல நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், வாணிஸ்ரீ, பாலாஜி, நாகேஷ் மற்றும் பலர் நடித்த ஒரு வருடத்திற்கு மேல் ஓடிய சூப்பர் ஹிட் படமான வசந்த மாளிகை.
யாருக்காக இது, யாருக்காக?
இந்த வீடியோ பிடித்திருந்தா ஒரு லைக், கமெண்ட் கொடுத்துட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.